சிவாயணம் வாக்கர்த்தா திவசம் ஜகதே பார்வதி பரமேஸ்வர எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி எம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி பர்வதவர்தனி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த என் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாருடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம் எல்லாருக்குமே தெரிஞ்சது ஆதித்யாதி கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நில உயிர் நெருப்பு மழை பெய்கிறது வெயில் அடிக்கிறது அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம் இது எல்லாமே தமிழ் புத்தாண்டே அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படின்னு அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலன்றது உலக பொதுமுறை ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்துவுறோம் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதுல பிறக்கக்கூடிய புதுசா வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு டம்னு பேரு அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி எனக்கு பிறகுது சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு விஸ்வாபசு வருடம் சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் தேதி ஒரு சனிப்பயிற்சி வருது திருக்கணித பிரகாரம் தமிழ் புத்தாண்டு விஸ்வாபசு வருடத்துல திருநள்ளாறு சனி பயிற்சி வாக்கியப்படி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல கேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்கணும் பொதுவாகவே பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முக்கியம் ஏன்னா சனி பயிற்சி முக்கியம் சனி பயிற்சியை பொறுத்தவர்களும் யாரா இருக்கலாம் கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி மேஷத்துக்கு சனி ஆரம்பம் கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சது ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம் அதே போல கண்ணிக்கு கண்டக சனி ஆரம்பம் ரிலீஸ் ஆயிட்டாங்க தனுசுக்கு அர்தாஷ்டம சனி ஆரம்பம் அதோடு மட்டுமல்ல சனியுடைய பார்வை படுகின்ற போறாரு அதே போல கண்ணிய சனி பார்க்க போறாரு தனுச சனி பார்க்க போறாரு அப்ப இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பாக்குறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி அதை மீனத்துல இருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் போக அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார் அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசிபலன் நிறைய மாற்றங்கள் அரசியல் மாற்றங்கள் அரசியல்ல அரசாங்க சனிராக தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள் குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் வெளியில பேசுறோம் கம்பீரமா நடந்துக்கிறோம் அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கறத பாத்துக்கிறோம் எல்லாமே தைரியம் இருக்கு அதிகாரம் இருக்கு இருக்கு வீரம் எல்லாமே ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும் கிரக கிரகம் வேலை செய்வத மறந்துடக்கூடாது நாம சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இது ஆதித்யாதி நபகிரகங்கள் குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர் சனின்னு சொல்லிட்டாலே அடிமை அடிமை கீழே அவங்களுக்கு கீழே வேலை செய்யறவன்தான் அவங்களுக்கு எதிரியா இருப்பான் உண்மையா இல்லையா அதே போல உங்கள்ட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவன் நம்ப கூடாதுன்னு அர்த்தம் தான் ஏதோ பெருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம் அப்ப அதே போல அரசியல் தலைவர்களாக நீங்க இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் பெரிய தொழில் தொழிலதிபர்களாக மல்கி ஒரு பெரிய பிசினஸ் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்டரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இப்போ உடல் நம்ம பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் சைடுல ஒரு பெரிய ஃபேக்டரி ஒரு அறுபது கோடி ரூபாய் ஒரு மிஷினரிய போட்டு புதுசா ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்யறாங்க ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முன்னூறு பேர் வேலை செய்யறாங்க முன்னூறு குடும்பம் மேக்சிமம் எல்லாமே மிஷினரி ஆனா என்ன கண்டுபட்டதோ தெரியல என்ன பிரச்சனையோ தெரியல அப்படியே பிசினஸ் குறைஞ்சு போச்சு அந்த மாதிரி கம்பெனி ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் கஷ்டம் வந்துரும் அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது ஒரு இடதோஷம் அந்த ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம் இடதோஷமா இருக்கலாம் அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம் தோப்பாக இருக்கலாம் தென்னந்தோப்புகளாக இருக்கலாம் காடாக இருக்கலாம் விவசாய நிலமாக இருக்கலாம் அதே போல செய்தி தொழில் எந்த கம்பெனியா இருந்தாலும் இருந்தாலும் சிப்காட் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் சின்ன சின்ன கம்பெனிகள் அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும் திடீர்னு பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கும் தாங்கவே முடியாது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல குறைய போகுதுன்னு அர்த்தம் மட்டும் மட்டுமல்ல இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள் ஏதாவது பணம் காசு கொடுத்து ஏமாந்து இருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது இப்படி நிறைய சொல்லிட்டே போனா ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்திருக்கிறேன் உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு தனித்தனியா தமிழ் ரிஷப ரிஷபராசியை பொறுத்தவரையில நிறைய நன்மைகள் நடக்க போகுது இப்ப ராசிக்கு சொன்னோம் உங்களுக்கு கவனமா இருங்க எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னா மேஷத்துக்கு சொன்னோம் ஏன்னா சனிராத்து தொடர்பு வருது அதெல்லாம் சொன்னோம் ஆனா உண்மையிலேயே ராசிக்கு நல்ல காலம் நல்ல நேரம் என்னன்னு ராசியை விட்டு ஜென்ம குரு விலகுகிறார் எல்லாரும் சொல்லுவாங்க குரு ரிஷபத்துல இருக்கும் போது ஜென்மத்துல இருந்தா சிறப்பு ஆனா அது இல்லைங்க குரு இருந்தாருனாக்கா லக்னமோ ராசியோ அவர் இருக்கும் இடம்பாட அவர் பார்க்க முடியாதவர்களால் சுத்தபத்தமா வச்சுக்க முடியாதவரால் விலகினாதான் குரு வெளியில நிச்சயமா ரிஷபராசிக்கு அது ஒரு அற்புதமான ஒரு நல்ல சான்ஸ் நல்ல வாய்ப்பு நல்ல நேரத்தின் துவக்கம் இன்னொரு பக்கம் ராகு கீழே இறங்கிடுறா ராகு வந்து ரிஷபத்தை ரிஷபத்தை பார்த்ததாலதான் ஏகப்பட்ட ராசி கொஞ்சம் நஞ்சமான நஷ்டம் கிடையாது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நிறைய நஷ்டம் ஒரு நாற்பது கோடி ஐம்பது கோடி இழந்தவங்களா இருக்காங்க ஏன் ஒரு சாதாரணமா ஒரு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் அல்லது ஒரு எழுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்காரு அப்படி வச்சு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இந்த உடுமலைப்பேட்டையில எழுபதாயிரம் ரூபாய் சாதாரணமா ஐடில வேலை செய்யறாரு சம்பாதிக்கிற ஐம்பது லட்சம் ரூபாய் ஆன்லைன்ல இழந்திருக்கிற ரமையில எவ்வளவுங்க அம்பது லட்ச ரூபாய் இழந்து இருக்கிறார் கடன் பட்டு இருக்கிற கேக்கும்போதே எவ்வளவு ஒரு பைத்தியக்கார தரமா இருந்து ரிஷவராசி அப்போ நீங்க எவ்வளவு ஸ்மார்ட்டா இருந்தாலும் சார் நீங்க எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் நீங்க எவ்வளவு டேலண்டா இருந்தாலும் கிரகம் தாஸ் சார் ஜெய்க்கும் உங்கள அழகா கைபுடிச்சு இழுத்து போய் இந்த சேர்ல உக்கார வச்சு குடுக்க வச்சு எழுதி அனுப்பி விட்ருவோம் அது வரையிலும் உங்க புத்தியே வேலை செய்யாது எப்படி நடந்ததுன்னே உங்களால கண்டுபிடிக்க முடியாது பத்து நாள் கழிச்சு யோசிப்பீங்க முட்டாள்தனம் இருக்கமே இத போல ரிஷபராசி என்பர்கள் எத்தனை அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல போட்டு மாடிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா ஷேர் மார்க்கெட்ல பொம்பளை பசங்க அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டு சாமி சாமி ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டு உட்காந்துருக்காங்க அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டது ஷேர் மார்க்கெட்ல போட்டதெல்லாம் போலீஸ் கேஸ் வம்பு வழக்கில் போய் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க நம்மகிட்ட வந்து நம்ம எப்படியாவது என்ன காப்பாற்றி கொடுங்க ஸோ என்ன நம்பி நான் ஒரு நாலு பேர்கிட்ட வாங்கிட்டேன் அவங்களை நம்ம திருப்பி தரணும் எனக்கு கூட அது தேவையில்லை அவங்களுக்கு வாங்கி கொடுங்க சாமி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சாமி அப்போ இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கிளியர் பண்ணி பண்றோம் அப்போ ஸ்டாக் மார்க்கெட்டு ஷேர் மார்க்கெட்டு இதுல ஏகப்பட்ட லாஸ் இடப்புகள் பண இடப்புகள் ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் நிறைய அன்பர்கள் டீச்சர்ஸ் கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்க சம்பந்தமே இல்லாத துறை ரீதியான நடவடிக்கைகள் எப்பயோ செஞ்ச ஒரு விஷயத்துக்கு பழிவாகிறதுக்காக எவனாவது எழுதி போட்டிருப்பாங்க துறை ரீதியான நடவடிக்கைகள் வம்பு வழக்குகள் வீண் பழி அவமானங்கள் தலைமுடிவு அரசு அதிகாரிகள் நம்ம சொல்ல முடியும் சார் காவல்துறையில உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறாரு சார் நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானம் அவர் போஸ்டிங் சொன்னாலே தெரிஞ்சிடும் காவல்துறையில உயர்ந்த ஸ்தானத்துல நல்ல இருக்கிறாங்க அவருக்கு தேவையில்லாத ஒரு வீடு அவமானம் வாராகி எடுத்து வருகிறார்கள் அதை எப்படியாவது நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணும் நல்ல முறையில முடியும் அது திரும்பவும் அந்த போஸ்டிங்ல போய் உட்காரணும் சாமி அப்போ யாராக இருந்தாலும் நேரங்காலந்தான் உங்களை வழிநடத்தும் மீன்பிடி அவமானங்கள் தலை உணவு செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை பண இழப்புகள் ஏமாற்றம் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி கண்பர்களே இவை எல்லாமே மாறும் நல்லது நடக்கும் அதோட கூட இல்லாம செய்த நல்ல முன்னேற்றம் இருக்கும் வருமானம் பெருகும் உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான் நீங்க பிசினஸ் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம் இருக்கலாம் பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம் ஆறு மாசமா கம்பெனி ஓடல சாமி ஏழு மாசமா கம்பெனி ஓடல அல்லது நிறைய பெருத்தா கஷ்டம் முப்பது கோடி ரூபாய்க்கு ஒரு கடன் சொல்ற அதே போல பெரிய குடும்ப பிரச்சனைகள் அப்பா அம்மா ஒரு அரசியல் குடும்பம் வாகன வெறுத்து வெளியில் தர்றாங்க தம்பியை கூட வச்சுக்கிறாங்க சொத்து பிரிக்கல வரக்கூடிய ப்ராப்ளம் ஒரே வீட்டுல ரெண்டு பசங்க ஒருத்தர் மேல ஒரு ஒரு சொன்னாலும் ஒரு கண்டலா வெள்ளம் இதெல்லாம் கிரகம்தான் காரணம் ஏன் அப்பா அம்மா போய் அந்த வேறுபாடு பார்க்க போறாங்க அப்போ உங்க ஜாதகம் சரியில்லை அதே போல வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பாகுபாடுகள் ஒன்னா வேலை செய்யற அவங்களை சப்போர்ட் பண்றாங்க எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல இந்த மாதிரியான பாகுபாடுகள் இருக்குமே ஆனால் மாமியார் மாமனார் நாத்தனார் ஃபேமிலியா இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் கணவன் மனைவியாக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் வேலை இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்களே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போலத்தான் உத்தியோகம் வேலை மாற்றங்கள் ஏற்படும் ரிஷபராசி என்பர்கள் இந்த வேலையை நான் மாத்திக்க போறேன் வருமானமே இல்ல இல்லைன்னா வேலையே கிடைக்கல கமிட்மெண்ட் வருமானம் குறைவு ஸோ வேலை விஷயத்துல ரிஷபராசி என்பர்கள் நிறைய கஷ்டப்பட்டு இருக்கீங்க நமக்கே தெரியும் எத்தனையோ வெளிநாட்டு அன்பர்கள் ரிஷபராசி என்பர்கள் நாம சொல்றோம் அந்த பூஜைகள் பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்கிறோம் அப்போ வேலையில மாற்றங்கள் நிகழும் இன்னும் சொல்ல போனா வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய சாமிநாயக வெளிநாடு போவனா இல்ல எங்க வீட்டுக்காரங்க இருக்காரு அது போல வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும் அது வெளிநாட்டிலே வேலை செய்யறீங்க நான் இந்த கம்பெனி மாறிக்கலாமா ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா பொதுவா எங்க வேணாலும் வேலை செய்யுங்க ஜாப் சேஞ்சஸ் செய்யலாமா அதெல்லாம் ஒரு முறை ஆலோசனை கேட்டு உங்க ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கறத பார்த்து நிச்சயமா ராசி அன்பர்களே வேலை மாற்றங்கள் உண்டு பதவி உயர்வு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் வேலை மாற்றங்கள் உண்டு அப்போ வருமானம் சப்பா இருக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் முன்னேற்றம் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போனோம் ரிஷவராசிக்கு உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முடிவு செய்யும் தீர்மானிக்கும் எனவே மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம சிவாய் ஜெய்வராஹி ஜெய் ஜெய்வ